Hi friends, welcome back to our channel. இந்த நாள் வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு நாளாக இருக்கட்டும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மே ஏழு. இன்றைக்கி வந்து நம்ம வெள்ளைப்பூண்டு ரேட் பார்த்துக்கலாம் வாங்க. காஞ்சிபுரத்தில் ஒரு கிலோ வெள்ளைப்பூண்டு வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி ருபீஸ் வந்து சேல் பண்ணிட்டுருக்காங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.